இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 30/9/2024 புரட்டாசி 14 செப்டம்பர் திங்கட்கிழமை. இன்று பிரதோஷம். இன்று சிவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, மாலை 3:15 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவுகாலம் காலை 7:30 9 மணி வரை, மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பரிசு, ரிஷபம் தனம், மிதுனம் தேர்ச்சி, கடகம் செலவு, சிம்மம் ஓய்வு, கன்னி சிரமம், துலாம் நன்மை, விருச்சிகம் மறதி, தனுசு ஆதரவு, மகரம் பக்தி, கும்பம் அலைச்சல், மீனம் உயர்வு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.